மனித வாழ்க்கையில் நிச்சயம் முடிவற்ற சவால்கள் இருக்கும். ஆனால் இங்கே ஒரு தலத்தில் மனம் சாந்தியடையும். அதுதான் திருவண்ணாமலை. இந்த வீடியோவில் நாம் இந்த மலைவளமும் திருவண்ணாமலையாரின் மகிமையும் பற்றி பேசப் போகிறோம். திருவண்ணாமலை நினைத்தாலே முக்தி தரும் புண்ணியத்தலம். இது உலக புகழ்பெற்ற அருணாச்சலேஸ்வரர் கோயிலை தாங்கிய புனித மலை. இந்த மலையை ஸ்ரீ ரமண மகரிஷி நேரில் அனுபவித்தவர். இதை ஆன்மாவின் யாத்திரை என்று அழைத்தார். அருணாச்சலம் இந்த பெயர் கேட்டவுடனே எந்த ஆன்மீக சீலருக்கும் மனதில் ஏற்றுவிக்கப்படும் ஒன்று. ஆதியும் அந்தமும் இல்லாத ஜோதி வடிவத்தில் சிவபெருமான். திருவண்ணாமலை ஆன்மீக வரலாற்றில் பிரம்மாண்டமான பங்களிப்பைக் கொண்டது. இந்த மலைவலம் சரீரத்தால் செய்யும் பயணம் அல்ல, இது ஆன்மாவின் யாத்திரை என ஸ்ரீ ரமண மகரிஷி குறிப்பிட்டுள்ளார். இந்த தலத்தில் எப்போது வந்தாலும் உங்களின் உள்ளம் அமைதி அடையும். இங்கு பக்தர்கள் என்னென்ன பிரார்த்தனைகளை கொண்டு வந்தாலும் அவை நிச்சயமாக நிறைவேறும் என்பது பக்தர்களின் அனுபவச் சாட்சி. திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் கோயில் சுமார் 25 ஏக்கர் பரப்பளவில் அமைந்துள்ளது. இதில் 9 கோபுரங்கள், 6 பிரகாரங்கள், 1000 தூண்கள் கொண்ட மண்டபம் போன்றவை உள்ளன. முக்கிய கோபுரங்கள்: கிழக்கே ராஜகோபுரம், 217 அடி உயரம். இது தமிழகத்தில் இரண்டாவது பெரிய கோபுரம். தெற்கு திசை திருமஞ்சன கோபுரம், மேற்கு திசை பேய் கோபுரம், வடக்கு திசை அம்மணி அம்மன் கோபுரம். கோயிலின் உள்பகுதியில் அருணாச்சலேஸ்வரர் தங்கி பக்தர்களுக்கு அருள் பாலிக்கிறார். இங்கே உள்ள பாதாள லிங்கம் என்பது ஸ்ரீ ரமணரின் தியானத் தலமாகும். அது பக்தர்களின் ஆன்மீக தேடலை வளர்க்கும் இடமாக மாறியுள்ளது. அண்ணாமலையார் தலத்தில் 14 கிலோமீட்டர் தூரமுள்ள மலைவலம் மிக பெரும் புனித செயலாக கருதப்படுகிறது. இதில் அஷ்டலிங்கங்கள் இருப்பது சிறப்பு. ஒவ்வொரு திசையிலும் ஒரு லிங்கம் பக்தர்களுக்கு வழிகாட்டி நின்றிருக்கிறது. இந்திரலிங்கம், அக்னிலிங்கம், யமலிங்கம், நிருதிலிங்கம், வருணலிங்கம், வாயுலிங்கம், குபேரலிங்கம், ஈசான லிங்கம். ஸ்ரீ ரமண மகரிஷி கூறினார், மலைவலம் முழுமையாக ஆன்மாவின் வளர்ச்சிக்கான ஒரு நடைபயணம். இது மனதின் அனைத்து குழப்பங்களையும் சாந்தப்படுத்துகிறது. இத்தலத்தில் ஆண்டுதோறும் கார்த்திகை தீபம் மிக முக்கியமான திருவிழாவாக கொண்டாடப்படுகிறது. 10 நாள் கொண்டாடப்படும் இந்த திருவிழா ஜோதி வடிவமான சிவபெருமானை நினைவு கூறும் நிகழ்வு. மகாதீபம் சுமார் 30 கிலோமீட்டர் தொலைவிலிருந்து பார்க்கும் அளவுக்கு பிரகாசமாக எரிகிறது. மேலும் இந்த மகாதீபம் 11 நாட்கள் எரியும். இதேபோல பரணி தீபம், பங்குனி உத்திரம், பிரதோஷம் போன்றவை ஆண்டுதோறும் சிறப்பாக நடத்தப்படுகிறது. அன்றாட பூஜைகள் 6 கால பூஜைகளாக நடத்தப்படுகின்றன.
இத்தலத்தின் பல ஆன்மீக அனுபவங்கள் மற்றும் அற்புத நிகழ்ச்சிகள் ஆன்மீக தேடல் கொண்டவர்களுக்கு உணர்த்தப்பட்டிருக்கின்றன. அருணகிரிநாதர் முருகப்பெருமானின் அருளால் அவர் திருப்புகழ் பாடல்களை இயற்றினார். ஸ்ரீ ரமண மகரிஷி இங்கு தியானத்தில் அமர்ந்ததன் மூலம் அவர் ஆழ்ந்த ஞானத்தைக் கண்டார். சேஷாத்ரி சுவாமிகள் மற்றும் விசிறி சாமியார் போன்ற பல சித்தர்கள் இத்தலத்தில் தங்கியிருந்து ஆன்மீக பணி செய்தனர். மகரிஷி வலியுறுத்தியது ஒரே ஒரு சித்தாந்தமே, நான் யார் என்ற கேள்வி. இதே கேள்வி உங்களை அக உறைவிடம் நோக்கி இட்டுச் செல்கிறது. அருணாச்சலா, நீயன்றி ஒன்றுமில்லை. நான் என்னை முழுமையாக உணர்ந்தால் மட்டும் அதுவே முக்தி. ரமண மகரிஷி. அண்ணாமலையார் தலத்தில் அடியெடுத்து வைக்கும்போது உங்களில் ஒரு மாற்றம் நிகழும். இதுதான் முக்தியின் பாதை. நீங்கள் மீண்டும் மீண்டும் திருவண்ணாமலை வரும்போது உள்ளத்தில் ஒருவித காந்தம் நிச்சயம் ஏற்படும். இந்த பயணம் உங்களை ஆன்மீக வெற்றிக்கு தலைமை வகிக்கச் செய்யும். திருவண்ணாமலையார் அருள் அனைவரையும் தழுவட்டும்.